அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் தீபாவளி பரிசாக வழங்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான ஸ்கீமை அமல்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய தீபாவளி வரக்கூடியது இருக்கா, அந்த தீபாவளியில் இருபதாம் தேதி தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அதற்கு முன்னாடி ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வெளியாகும். இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் போது முதலமைச்சர் அறிவிப்பார், தலைமை செயலக வட்டாரங்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ தமிழகத்தில் ஐந்து வகையான ரேஷன் கார்டுகளுக்கு மூன்று வகை ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் உறுதி உறுதி உறுதி. இதற்கான அறிவிப்பு தலைமை செயலகத்திலிருந்து இன்னும் ஒரு சில தினங்களில் நீங்கள் பெறலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க, ஐயாயிரம் ரூபாய் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்றது தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளாரிட்டியோடு சொல்ல போகிறேன். ஐயாயிரம் ரூபாய் பெறத்துக்கு, டோக்கன் பெறத்துக்கு நீங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டும். ஸோ இந்த இந்த அக்டோபர் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ தீப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி போனஸ் கொடுக்க போகிறோம் ஒரு அஃபிஷியலான தகவலும் வெளியாக இருக்குங்க. ஸோ உண்மையாக கிடைக்க போகிற அதே மாதிரியாக தான் அந்த ரேஷன் நடுத்தரர்களுக்கும் அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இப்போ அதுக்கும் வந்து நம்மக்கிட்ட ஒரு பதில் கிடைச்சிருச்சு. அனைவருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ளார ஒரு மாபெரும் அறிவிப்பை வெளியிட போகிறாங்க, தகவல் வந்திருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கடைகளில் தமிழகம் முழுவதுமே ஐயாயிரம் ரூபாய் அமல் கொடுக்கறதுக்கு உண்டான ந நடைபாடுகள் செயல்பாடுகள் எல்லாமே மும்முரமாக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ தமிழக அரசினுடைய இது சூப்பரான திட்டம், ஒரு மிகப்பெரிய ஆஃபராக தான் நம்ம பார்க்கலாம், ஒரு ஜாக்பாட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த நிலையில தான் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த தகவலின் அடிப்படையில் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்றது கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னைக்கு இந்த இதற்கான டோக்கன்கள் வழங்கப்படும், எந்த இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து நாளுக்கு நாள் எழுந்த வண்ணம் தாங்க இருக்குது. டோக்கனை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பெறத்துக்கு உண்டான டோக்கன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் முதல்லையே டோக்கன் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருக்கிற மாவட்ட வாரியாக இருக்கிற மையங்களில் டோக்கன் வழங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நிலை தான் இருக்குது. வருகின்ற பத்தாம் தேதியிலேருந்து நமக்கு டோக்கன் எல்லாமே வீடு வீடாகவும் கொடுக்கலாம். ஸோ அந்த கட்சி தலைவர்களை வச்சு வீடு வீடாக போய் டோக்கன் கொடுத்தா இன்னும் வந்து அவங்களுடைய ஆட்சி கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வீடு வீடாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் தலைமையகத்திலையும் உங்கள் பகுதியில் இருக்கிற ரேஷன் கடையிலையும் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ இத்தனை இதை தாங்க அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ரேஷன் கடையில் இந்த மாதிரி தகவல்கள் அனைத்துமே தினசரி வந்து கொண்டு தான் இருக்குது. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பெரிய சுமையாக தான் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் அந்த ஐயாயிரம் ரூபாயை எப்படியெல்லாம் கொடுக்கறது அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அக்கௌண்ட்டுக்கு மகளிர் உரிமை தொகை பெறும் அனைத்து அக்கௌண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. மகளிர் உரிமை தொகை பெற்றிருக்கக்கூடிய வைத்திருக்கக்கூடிய அனைத்து அக்கௌண்ட்டுக்குமே முதற்கட்டமாக ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இதற்குண்டான அறிவிப்பும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துடும் அப்படின்றத எதிர்பார்க்க முடியுதுங்க. தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்காகவே ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ ரேஷன் கடைகளில் ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான அறிவிப்பை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் தீபாவளி பரிசாக வழங்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான ஸ்கீமை அமல்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய தீபாவளி வரக்கூடியது இருக்கா, அந்த தீபாவளியில் இருபதாம் தேதி தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அதற்கு முன்னாடி ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வெளியாகும். இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் போது முதலமைச்சர் அறிவிப்பார், தலைமை செயலக வட்டாரங்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ தமிழகத்தில் ஐந்து வகையான ரேஷன் கார்டுகளுக்கு மூன்று வகை ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் உறுதி உறுதி உறுதி. இதற்கான அறிவிப்பு தலைமை செயலகத்திலிருந்து இன்னும் ஒரு சில தினங்களில் நீங்கள் பெறலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க, ஐயாயிரம் ரூபாய் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்றது தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளாரிட்டியோடு சொல்ல போகிறேன். ஐயாயிரம் ரூபாய் பெறத்துக்கு, டோக்கன் பெறத்துக்கு நீங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டும். ஸோ இந்த இந்த அக்டோபர் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ தீப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி போனஸ் கொடுக்க போகிறோம் ஒரு அஃபிஷியலான தகவலும் வெளியாக இருக்குங்க. ஸோ உண்மையாக கிடைக்க போகிற அதே மாதிரியாக தான் அந்த ரேஷன் நடத்துறவர்களுக்கும் அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இப்போ அதுக்கும் வந்து நம்மக்கிட்ட ஒரு பதில் கிடைச்சிருச்சு. அனைவருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ளார ஒரு மாபெரும் அறிவிப்பை வெளியிட போகிறாங்க, தகவல் வந்திருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கடைகளில் தமிழகம் முழுவதுமே ஐயாயிரம் ரூபாய் அமல் கொடுக்கறதுக்கு உண்டான ந நடைபாடுகள் செயல்பாடுகள் எல்லாமே மும்முரமாக்கப்பட்டுள்ளது.
ஸோ இப்போ தமிழக அரசினுடைய இது சூப்பரான திட்டம், ஒரு மிகப்பெரிய ஆஃபராக தான் நம்ம பார்க்கலாம், ஒரு ஜாக்பாட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த நிலையில தான் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த தகவலின் அடிப்படையில் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்றது கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னைக்கு இந்த இதற்கான டோக்கன்கள் வழங்கப்படும், எந்த இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து நாளுக்கு நாள் எழுந்த வண்ணம் தாங்க இருக்குது. டோக்கனை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பெறத்துக்கு உண்டான டோக்கன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் முதல்லையே டோக்கன் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருக்கிற மாவட்ட வாரியாக இருக்கிற மையங்களில் டோக்கன் வழங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நிலை தான் இருக்குது. வருகின்ற பத்தாம் தேதியிலேருந்து நமக்கு டோக்கன் எல்லாமே வீடு வீடாகவும் கொடுக்கலாம். ஸோ அந்த கட்சி தலைவர்களை வச்சு வீடு வீடாக போய் டோக்கன் கொடுத்தா இன்னும் வந்து அவங்களுடைய ஆட்சி கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வீடு வீடாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் தலைமையகத்திலையும் உங்கள் பகுதியில் இருக்கிற ரேஷன் கடையிலையும் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ இத்தனை இதை தாங்க அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ரேஷன் கடையில் இந்த மாதிரி தகவல்கள் அனைத்துமே தினசரி வந்து கொண்டு தான் இருக்குது. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பெரிய சுமையாக தான் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் அந்த ஐயாயிரம் ரூபாயை எப்படியெல்லாம் கொடுக்கறது அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அக்கௌண்ட்டுக்கு மகளிர் உரிமை தொகை பெறும் அனைத்து அக்கௌண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. மகளிர் உரிமை தொகை பெற்றிருக்கக்கூடிய வைத்திருக்கக்கூடிய அனைத்து அக்கௌண்ட்டுக்குமே முதற்கட்டமாக ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இதற்குண்டான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துடும் அப்படின்றத எதிர்பார்க்க முடியுதுங்க. தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்காகவே ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ ரேஷன் கடைகளில் ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான அறிவிப்பை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.